மகாபாரதத்தில் இருக்கும் சந்தேகங்களை தனது குருவிடம் கேட்கிறார் சீடன். அதற்கான பதிலை ஞானப்பறவைகளிடம் கேட்டு தெரிந்து கொள் என்றார் குரு. பறவைகள் பேசுமா என்றார் சீடன். இதற்கான பதில் கதையின் முடிவில். வியாசரின் சீடரான ஷைமினி முனிவர் வியாசரிடமிருந்து மகாபாரத கதைகளை கேட்டறிந்தார். ஆனால் மகாபாரதத்தில் சைமினி முனிவருக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. அதை வியாசரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து, மகாபாரதத்தில் எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன, அதை தீர்த்து வையுங்கள் என்றார். அதற்கு வியாசர், உங்களுடைய சந்தேகங்கள் நியாயமானது. ஆனால் உங்களுடைய சந்தேகத்தை விரிவாக தீர்த்து வைக்கும் அளவிற்கு எனக்கு கால அவகாசம் இல்லை. அதனால் நீங்கள் விந்தியமலைக்கு சென்று அங்கு வசிக்கும் பிங்காசன், நிபோதன், சுபத்திரன், சுமுகன் என்ற ஞான பறவைகளிடம் கேளுங்கள், உங்கள் ஐயத்தை அது தீர்த்து வைக்கும் என்றார். அதை கேட்டதும் ஷைமினி முனிவருக்கு ஆச்சரியம். பறவைகள் பேசுமா? அவை மகா பண்டிதர்களைப் போல் தர்ம சந்தேகங்களை தீர்த்து வைக்குமா என்று கேட்கிறார் வியாசரிடம். உடனே வியாசர் ஞான பறவைகளின் வரலாற்றை கூறுகிறார். ஒருமுறை இந்திரன் அப்சரஸ்களுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே நாரதர் வருகிறார். நாரதரை வரவேற்ற இந்திரன், நாரதரே, இந்த அப்சரஸ்களில் யார் சிறந்தவர் என்று தேர்ந்தெடுத்து அவர்களில் ஒருவரை நாட்டியமாட கட்டளையிடுங்கள் என்றான். நாரதரும், அப்சரசுகளே, உங்களில் யார் ரூப லாபண்யங்களில் உயர்ந்தவர் என்று எண்ணுகிறீரோ அவர் நாட்டியமாடலாம் என்றார். அப்சரஸ்கள் ஒவ்வொருவரும் நான் தான் உயர்ந்தவள், நான் தான் உயர்ந்தவள் என்று ஒவ்வொருவரும் வாதித்துக் கொண்டிருந்தார்கள். இந்திரனும் நாரதரிடம், இவர்களில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும் என்றான். உடனே நாரதரும் யோசித்து, இமயமலையில் துர்வாசர் கடும் தவம் இருக்கிறார். அவர் முன் சென்று நடனமாடி அவரது தவத்தை யார் கலைக்கிறீர்களோ அவரே சிறந்தவர் என்றார். துர்வாசரின் பெயரை கேட்டதும் சில பெண்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டது, விலகி கொண்டார்கள். அதில் வபு என்பவள் மட்டும் நான் நடனமாடி அவர் தவத்தை கலைக்கிறேன் என்று சொல்லி அவர் முன் நடனமாடுகிறாள். இதனால் கோபமடைந்த துர்வாசர், அப்சரசே, நீ ஒரு கழுகாக பிறப்பாய் என்று சபித்து விடுகிறார். அதை கேட்டு மனம் வருந்திய அப்சரஸ் முனிவரிடம் தனக்கு சாப விமோச்சனம் தரும்படி கேட்கிறாள். முனிவரும் சிறிது கருணை கொண்டு, உனக்கு 4 குஞ்சுகள் பிறக்கும், அர்ஜுனனின் அம்புப்பட்டு நீ இறந்து சுய உருவம் பெற்று பிறகு நீ இந்திரலோகம் செல்வாய் என்றார். முனிவரின் சாபத்தால் வபு என்ற அப்சரஸ் கழுகாக பிறந்து வளர்ந்து கருவுற்றாள். அப்போது குருச்சேத்திரத்தில் மகாபாரத யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்க்க அந்த கழுகும் அங்கே பறந்து சென்றது. கழுகு பறந்தபடி யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென அர்ஜுனன் தொடுத்த அம்பு கழுகின் மேல் பட்டு அது வயிற்றில் இருந்து 4 முட்டைகள் கீழே விழுந்தது. எனது குழந்தைகளை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தனது உயிரை துறந்து சுய உருவம் பெற்று இந்திரலோகம் சென்றாள் அப்சரஸ்.
அதே நேரம் யுத்தத்தில் பகதத்தன் என்ற வீரனின் வாகனமான சுப்ரீதன் என்ற யானையின் கழுத்தில் இருந்த மணி அம்புப்பட்டு அறுந்து சரியாக அந்த முட்டைகளை கவிழ்ந்து மூடியது. பாரத யுத்தம் முடிந்து அமைதி ஏற்பட்ட பின் குருட்சேத்திரத்தின் வழியாக காலை நேரத்தில் சமிகர் என்ற முனிவர் வந்து கொண்டிருக்கிறார். அங்கே கீச் கீச் என்று விடாமல் சத்தம் கேட்கிறது. ஓசை வரும் திசையை நோக்கி சென்று பார்க்கிறார். அங்கு மணியில் இருந்து ஓசை கேட்கிறது. மணியை தூக்கி பார்க்கிறார். 4 குஞ்சுகள் இருக்கிறது. கருணையுடன் அவர் அந்த குஞ்சுகளை தனது குடிலுக்கு எடுத்து வந்தார். அப்போது அந்த 4 குஞ்சுகளும் முனிவரை பார்த்து, மகானுபாவரே, கொடூரமான மரணத்திலிருந்து எங்களை காத்தீர்கள். அதனால் நாங்கள் நால்வரும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். அதனால் எங்களால் முடிந்த சேவைகளை உங்களுக்கு செய்கிறோம். என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்றது. பறவைகள் பேசுவதை பார்த்து ஆச்சரியமடைந்த சமிகர், நீங்கள் யார், எங்கிருந்து வந்துள்ளீர்கள், ஏன் இப்படி பறவைகளாக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு பறவைகள், முனிவரே, நாங்கள் சுக்ருதி என்னும் மகா முனிவரின் புதல்வர்களாக இருந்தோம். சாஸ்திரங்களையும் நன்கு கற்றறிந்தோம். பெற்றோர்களை மதித்து வணங்கி வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் எங்களது தந்தையின் சத்திய நெறியை சோதிக்க விரும்பிய இந்திரன் கழுகு உருவம் எடுத்து என் தந்தையிடம் நரமாமிசம் வேண்டும் என்று கேட்டான். உடனே எங்களது தந்தை எங்களை பார்த்து, உங்களில் யாரேனும் ஒருவர் கழுகுக்கு உணவாகுங்கள் என்றார். அதை கேட்டதும் எங்கள் நால்வருக்கும் பயமாக இருந்தது. அதை நாங்கள் ஏற்கவில்லை, மறுத்துவிட்டோம். இதனால் கோபமடைந்த எங்களது தந்தை, துஷ்ட புத்திரர்களே, நான் அந்த பறவைக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். எனது பேச்சை நீங்கள் கேட்கவில்லை. அதனால் நீங்கள் கழுகாக பிறக்க கடவது என்று சபித்து விட்டார். பின் அவரே கழுகுக்கு உணவானார். எங்கள் தந்தையின் தியாகத்தை மெச்சி இந்திரனும் மகிழ்ந்தார். அதன் பிறகு எங்கள் நால்வரிடம் இந்திரன், எங்களை விந்தியமலைக்கு செல்லுங்கள். அங்கு வியாசரின் சீடரான ஷைமினி முனிவர் உங்களிடம் சில தர்ம சந்தேகங்களை கேட்க வருவார். அவருடைய சந்தேகங்களை தீர்த்ததும் உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். அதோடு நீங்கள் பறவைகளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் சகல வேத சாஸ்திரங்களை கற்றறிந்த ஞான பட்சிகள் என்றும் தர்ம பட்சிகள் என்றும் போற்றப்படுவீர்கள் என்றார். அதனால் நாங்கள் கழுகாக பிறந்துள்ளோம் என்றது பறவைகள். பறவைகள் சொன்னதை கேட்ட சமிகர், எனக்கு சேவை செய்வதற்கு ஒன்றுமில்லை, நீங்கள் விரைந்து விந்தியமலைக்கு செல்லுங்கள் என்று பறவைகளை அங்கே அனுப்பி வைத்துள்ளார். அந்த பறவைகள் நான்கும் விந்தியமலையில்தான் உள்ளது. உனது சந்தேகத்தை அங்கே சென்று தீர்த்து கொள் என்று சொன்னார் வியாசர் சைமி முனிவரிடம். சைமினி முனிவரும் பறவைகளை தேடிச் சென்றார். அங்கே அந்த பறவைகள் அத்தியனம் செய்து கொண்டிருந்தன. அந்த பறவைகளிடம் சென்றவர், பறவைகளே, நான் வியாசரின் சீடன். என்னை ஷைமினி என்பார்கள். என் மனதில் ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்த்து வைத்து என் மனதிற்கு சாந்தி அளியுங்கள் என்றார். பறவைகளும் சரியென்று உங்களது சந்தேகத்தை கேளுங்கள், எங்களால் முடிந்தவரை தீர்த்து வைக்கிறோம் என்றது. அவரும் தனது சந்தேகத்தை கேட்கிறார். மகாபாரத யுத்தத்தின் போது பலராமர் ஏன் தீர்த்த யாத்திரை சென்றார்?
மற்றும் திரௌபதிக்கு பிறந்த 5 உபபாண்டவர்களும் திருமணம் கூட நிகழாமல் திக்கற்றவர்கள் போல் அகால மரணமடைய காரணம் என்ன என்று கேட்கிறார். இந்த கேள்விகள் இரண்டிற்கும் அந்த ஞான பறவைகள் பதில் சொல்கிறது.
பலராமர் பாண்டவர்களுக்கு உறவினர். சுபத்திரையை அர்ச்சுனனுக்கு திருமணம் முடித்து சம்பந்தியானார். துரியோதனனுக்கு கதையுத்தம் பயிற்றுவித்து குருவானார்.
கிருஷ்ணரோ பாண்டவர் பக்கம் நிற்பவர். யுத்தத்தில் எந்த பக்கம் நின்றாலும் தனக்கு பிரியமானவர்களோடு போர் செய்ய நேரிடும்.
அதே சமயம் பலராமர் நைமிசாரண்யம் சென்றபோது சூதமுனிவர் பாகவத கதை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த நேரம் பலராமர் வருகிறார். அனைவரும் அவருக்கு மரியாதை கொடுத்தார்கள். சூதமுனிவர் மரியாதை கொடுக்கவில்லை. அவரை பற்றி தெரிந்து கொள்கிறார் பலராமர். வைக்கோலின் உதவியுடன் அவரை கொன்று விடுகிறார். இதை அங்கிருந்து பார்த்து கொண்டிருந்த ரிஷிகள், பலராமரே, நீங்கள் கடவுளாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்தது தவறு. நீங்கள் செய்த பாவம் தீர நீங்கள் செய்த பாவத்தை அனைவரிடம் சொல்லிக் கொண்டு 12 ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை விரதம் அனுசரிக்க வேண்டும் என்றார்கள். தீர்த்த யாத்திரை செல்லும் சாக்கில் பலராமர் யுத்தத்திலிருந்து விலகி நின்றார். நீங்கள் கேட்ட இரண்டாவது கேள்விக்கான பதில், பாண்டவர்களின் மகன்கள் உபபாண்டவர்கள் ஐவரும் முன் ஜென்மத்தில் விஸ்வதேவர்கள் ஆவார்கள். விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனை அரசு உரிமையை விட்டு நீக்கி துன்புறுத்தியதை வானத்திலிருந்து விஸ்வதேவர்கள் ஐவரும் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கும் சிறிது கருணை இருந்ததால் இத்தகைய பாவ செயலை செய்யும் விஸ்வாமித்திரர் எத்தகைய பாவலோகத்திற்கு செல்வாரோ என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசியது முனிவர் காதில் விழுந்துவிட்டது. உடனே கோபமடைந்த அவர், நீங்கள் ஐவரும் மனித உலகில் பிறப்பீராக என சபித்து விட்டார். சாபத்தால் வருத்தமடைந்த அவர்கள் முனிவரிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் கேட்கிறார்கள். தேவர்கள் மன்னிப்பு கேட்டதால் சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர், நீங்கள் மனித ஜென்மம் எடுத்தாலும் மனைவி, சந்ததி, காமம், குரோதம் போன்றவைகள் இல்லாமல் மீண்டும் தேவர்கள் ஆவீர்கள் என்று அருளினார். இந்த 5 தேவர்களுமே பாஞ்சாலிக்கு உபபாண்டவர்களாக பிறந்தார்கள். விவாகம், பிள்ளைகள் போன்ற பந்தத்தில் சிக்காமல் பிரம்மச்சாரியாகவே அஸ்வத்தாமன் கையால் மாண்டார்கள். தான் கேட்ட கேள்விக்கு இவ்வாறு பதில் கூறிய ஞான பறவைகள் சொன்ன பதிலால் மகிழ்ச்சி அடைந்த சைமினி முனிவர் பறவைகளிடம் அரிச்சந்திரன் கதையை கேட்டு தெரிந்து கொண்டார். மேலும் அவர், எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் உள்ளது, அதையும் தீர்த்து வையுங்கள் என்றார் பறவைகளிடம். பறவைகள் சம்மதித்தன. பாவங்கள் என்றால் என்ன என்று கேட்கிறார். இதற்கான பதிலையும் அந்த ஞான பறவைகள் சொல்கிறது. பாவங்கள் 2 வகைப்படும். தெரிந்து செய்பவை, தெரியாமல் செய்பவை. சின்ன சின்ன பாவங்களுக்கு உடனுக்குடன் தண்டனை கிடைக்கும். ஏதோ ஒரு வியாதியின் மூலமாக அனுபவித்து விடுவார்கள். பெரிய பெரிய பாவங்கள் செய்தால் அது ஜென்ம ஜென்மமாக அவர்களை துரத்தி வரும். தெரிந்தே பாவங்கள் செய்தால் அதற்கு தண்டனை பெரிதாக இருக்கும் என்று அவைகள் கூறின.
மகிழ்ச்சி அடைந்த ஷைமினி முனிவர் பறவைகளிடம் தத்தாத்திரேயர் கதை மற்றும் இன்னும் நிறைய கதைகளை கேட்டு தெரிந்து கொள்கிறார். இவற்றையெல்லாம் கூறிய பிறகு பறவைகளுக்கு விமோச்சனம் கிடைக்கிறது. ஞான பறவைகளால் சந்தேக நிவர்த்தி அடைந்த ஷைமினி முனிவர் பறவைகள் சுய உருவம் பெற்றவுடன் அவர்களை வாழ்த்திவிட்டு தனது ஆசிரமத்திற்கு திரும்புகிறார்.